வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீராணம் ஏரி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் அதனுடைய கிறிஸ்டியை பார்க்கலாம் வாங்க. அதாவது ராணம் ஏரியின் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் தான் காட்டு மன்னார் கோவிலுக்கு அருகே வந்து லால்பேட்டையிலே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதன் அருகே வந்து உள்ள நகரம் பார்த்தீங்கன்னா சேத்தியா தோப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம். வீராணம் ஏரி வந்து சிதம்பரத்தில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இதை வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து ஆயிரத்தி பதினொன்று முதல் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வரை வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் வெட்டிய ஒரு ஏரியாகவும் காணப்படுகிறது. இதனுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கன அடியாகத்தான் இருக்கிறது. காவேரியின் வந்து கொள்ளிடத்தில் உள்ள வந்து கீழணையில் இருந்து வடவாறு, அதாவது வடவர் கால்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய வழியாகத்தான் இந்த ஏரிக்கு வந்து நீர் வருகிறது. வீராணம் ஏரி சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இந்த ஏரியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னைக்கு வந்து குடிநீர் கொண்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல திட்டமிடப்பட்டு பல்வேறு காரணங்களால் வந்து அது வந்து நிறைவேறலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு வந்து தான் ஒரு புதிய வீராணம் திட்டம் என்ற பேர்ல வந்து சென்னைக்கு நாள் ஒன்றுக்கு நூற்றி எண்பது மில்லியன் லிட்டர் வந்து குடிநீர் கொண்டு வரும் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நிறைவடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் என்ற புதினம் வந்து இந்த ஏரியின் கரையில இருந்து தொடங்குகிறது. அந்த தினத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஏரி வந்து வீரநாராயண ஏரி அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து வீராணம் ஏரியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இன்னும் இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.